வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: மனதை அடக்க நினைத்தால் அலையும், மனதை அறிய நினைத்தால் அடங்கும் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: அஞ்சும் அடக்கு அடக்கு என்பர் அறிவிலார், அஞ்சும் அடக்கும் அமரரும் அங்கில்லை, அஞ்சும் அடக்கில் அசைதனமாம் என்றிட்டு அஞ்சும் அடக்கா அறிவறிந்தேனே. இன்னொரு பாடல்ல சொல்றாங்க, உள்ளத்தின் உள்ளே உளபல தீர்த்தங்கள் மெல்ல குடைந்து நின்றாட வினைகடா, பள்ளமும் மேடும் பறந்து திரிவரோ கள்ள மனமுடைய கல்வி இல்லோரே என்று இந்த நாள்காட்டி வரிகள் சொல்லி வைக்கப்பட்டிருக்கு. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? நம்முடைய மனம் நம்முடைய உடல் சக்தியை கொண்டு அடிமனம், நடுமனம், புறமனம் என்ற அளவுல தொடர்ந்து நாம செயல் செய்து கொண்டே வரோம். ஞான இந்திரியங்களான தோல், நாக்கு, மூக்கு, கண்ணு, காது, கர்ம இந்திரியங்களான கை, கால், மலதுவாரம், பிறப்புறுப்பு என்ற இந்த 10 இந்திரியங்களை நாம் நம் மனதின் மூலமாக நாம செயல் செய்து கொண்டே எண்ணம், சொல், செயல் என்ற அளவுல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? நம் உடல் சக்தியை இந்த புலன்கள் வழியில நாம செயல்படுத்திக் கொண்டே நேரடியாக நாம பழக்கி கொண்டு இருக்கும் பொழுது அது காட்டாத்து வெள்ளம் மாறி நம்முடைய அந்த புலன்களுக்கு துன்பத்தை கொடுத்து கொண்டு அதே போல அளவு முறை மீறி மாறி நம்முடைய சக்தியை செலவு செய்து கொண்டே நம்ம வாழக்கூடிய ஒரு துன்பம் தரத்தக்க ஒரு செயல் நடந்து கொண்டே இருக்கும். அப்போ இதை மாற்றுவதற்கு தான் அருட்தந்தை அவர்கள் நமக்கு எளிய முறை குண்டலினி யோகத்தை கொடுத்திருக்கிறாங்க. இந்த குண்டலினி யோக வாழ்க்கை மூலமாக நாம நம்முடைய சக்தியை சீராக பயன்படுத்த முடியும். புலன்களுக்கு எந்த விதமான துன்பமின்றி நாம அளவு முறை காக்க முடியும். இதை நாம புரிந்து கொள்ளணும். அப்போ தியான வாழ்க்கை நமக்கு சாமிஜி என்ன சொல்லி கொடுத்திருக்கிறாங்க? புருவ மத்தியில இந்த ஞான கர்ம இந்திரியங்கள் வழியாக நாம் சக்தியை செயல் சொல்லக்கூடிய செய்து கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த செயல்கள்ல அளவுமுறை மீறாம மாறாம முரணாக அனுபவிக்காம நாம வாழணும்னு சொல்லி சொன்னா நம்முடைய புருவ மத்தியான ஆக்னா சக்கரத்துல நீங்க வைத்து காலையில எழுந்ததுல இருந்து நம்முடைய வாழ்நாள் முழுவதும் அன்று மட்டுமல்ல, அந்த வாரம் மட்டுமல்ல, மாதம் மட்டுமல்ல, வருடம் மட்டுமல்ல, நம்முடைய ஆயுள் முழுவதும் நம்முடைய புருவ மத்தியில இந்த ஞான கர்ம இந்திரிய செயல்பாடுகளை நாம உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பிச்சா நம்முடைய அந்த புருவ மத்தியான ஆக்ஞா சக்கரத்துல இதுல அளவு முறை நமக்கு கிடைக்கும். இப்ப இந்த வாழ்க்கை என்பது முதல் படி. சாமிஜி நமக்கு உடல் சக்தி மூலாதாரத்துல உள்ள அந்த உடல் மையத்துல இருக்க குண்டலினி சக்தியை புருவ மத்தியில ஏற்றி கொடுத்து ஆக்னியில தவம் செய்ய சொல்றாங்க. அப்போ புருவ மத்தியில ஆக்னியில தவ நிலையில நாம தவம் செய்வது நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கு இந்த ஞான கர்ம இந்திரியங்களுக்கு அளவு முறை கடைபிடித்து வாழ்வதற்கு தான் என்பதை நம்ம முதல்ல புரிந்து கொள்ளணும். அதை தாண்டி துரியம், அந்த துரியாதீத இணைப்பு, இறைநிலை இணைப்பு, துரியாதீத தவமும் நமக்கு துரிய தவமும் சாமிஜி கற்றுக் கொடுக்குறாங்க. தலை உச்சியில உங்களுடைய எண்ணம், சொல், செயல்களை பயன்படுத்துங்க. அப்படி பயன்படுத்தும் போது நமக்கு அந்த பழைய முன்வினை பதிவுகள் மூலமாக எந்த துன்பமும் இல்லாம நம்ம பார்த்து கொள்ளலாம். ஒரு எண்ணம் வந்த உடனே தலை வச்சு துரியத்துல மனதை வைத்து எண்ணணும், சொல்லணும், செய்யணும். அதே போல துரியாதீத தவம் கற்றதற்கு பிறகு இறைநிலை இணைப்போடு இருந்து வாழ்ந்து நாம நம்ம அமைதிப்படுத்திக் கொள்ளணும்னு சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.